பாஜ அதிமுக கூட்டணியிலே பாஜக போட்டியிடும் தொகுதிகள், உதாரணத்துக்கு அவங்க நாற்பது தொகுதியில் முப்பது தொகுதி போட்டியிட்டால் கூட இப்போ இருக்கும் சூழ்நிலையில் வந்து இப்போ இருக்கும் அந்த தலைமையுடைய ஸ்டைல் இதெல்லாம் வைத்துக்கு போகும்போது ஸ்ட்ரைக் ரேட் எத்தனை தொகுதிகளிலே பாஜக வெல்லும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது பலரும் சொல்லுகிறார்கள். உதாரணத்திற்கு நாற்பது நாற்பத்தி ஐந்து தொகுதிகளிலே போட்டி போட்டால் கூட அதிகபட்சமாக எட்டு அல்லது பத்து தொகுதிகள் பாஜக வென்றால் அதுவே மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பலருடைய கண்ணோட்டம். அதற்கு முக்கியமான காரணம் ஒன்று, அண்ணாமலை முற்றிலுமாக இப்பொழுது வந்து இந்த தேர்தல் அரசியலிருந்து விலகி இருக்கிறார் என்ற ஒரு நிலைமை உண்டாகி இருப்பது, அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்பத்தில் வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்தபோது சொல்லப்பட்டது, நயினார் நாகேந்திரன் வந்து தமிழகத்திலே தலைவராக இருப்பார், ஆனால் அதே வேளையில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தினுடைய முகமாக உறுதியாக அண்ணாமலை இருப்பார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அது எந்த அளவுக்கு நடக்கும், அப்படி பாஜகவுடைய பிரச்சார முகமாக அல்லது கூட்டணியுடைய பிரச்சார முகமாக அண்ணாமலை இருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு அதிமுக ஒத்துக்கொள்ளுமா என்ற ஒரு பெரிய பெரிய கேள்வியும் எழுது எழுகிறது.